செப்பரிய சிவம் கண்டுதான் தெளிந்து.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றை பூஜை கொடுத்த இறைமைக்கு நன்றி. திருமந்திரம் படிப்பதில் பெருமிதம் கொள்வோம். திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாகிய வைரவி மந்திரத்தில் இன்று நாம் 1119வது மந்திரம் ஆதிபிரான் அருள் செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. இருளது சக்தி, வெளியது எம் அண்ணல், பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம், தெருளது சிந்தையை தெய்வம் என்று எண்ணில் அருளது செய்யும் எம் ஆதி பிராணி. இந்த பாட்டுல அவர் என்ன நான் உணர்றதுன்னா, இருள்தான் சக்தி. கருவறையில நாம இருட்டுல இருந்துதான் வளர்ச்சி பெறுகின்றோம். விதை கூட இருட்டுல மண்ணுக்குள்ள போய் புதைஞ்சாதான் சக்தி கிடைக்குது. வெட்ட வெளின்றது சிவம். இப்ப நாம புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா நம்ம அந்த சிவத்தை பத்தி நினைக்கின்றோம், சிவபோகத்துல திளைக்கின்றோம். அப்ப கிடைக்கிறது பேரின்பம். அப்ப தெளிவான சிந்தனை இருந்ததுன்னா நாம இருக்கின்ற இந்த மாய உலகம் இருட்டா இருக்கின்றது. இதுல இந்த சக்தியை பிடிச்சிக்கிட்டு நாம வழிபட்டோம்னா ஆதிபிரானாகிய சிவன் அருள் கிடைக்கும் அப்படின்னு இதுல நான் உணர்றதா நினைக்கின்றேன். இந்த ட்ரூத் is bliss அப்படின்னு சொல்லலாம். Dark is Shakti, peace is Lord, truth union is God. இதுதான் திருப்பி இந்த பாடலை சொல்ல வர ஒரு விஷயமா நினைக்கின்றேன். இப்ப நம்மளுக்கு சக்தி வேணும்னு வச்சிங்களேன், ஜூஸ் இருக்கு. அப்ப அந்த சக்தி நமக்கு கிடைக்கணும்னா நாம குடிக்கணும். உறிஞ்சி குடிச்சாதான் உடல்ல போயிட்டு உடலுக்கு சக்தி கிடைக்கும். அப்பதான் சக்தியிலிருந்து நம்ம அடுத்த செய்தி நம்ம போக முடியும். அதே மாதிரி இந்த சிவனை நினைத்தாலும் சக்தி என்கின்ற ஜூஸை குடிக்கிறதுக்கு எப்படி ஸ்ட்ரா உறிஞ்சி எடுக்கிறோமோ அதே மாதிரி தேவியை நாம் நம்மூர் ஐக்கியமாக்கும் போது நம்முடைய வளர்ச்சி பலவிதமாக பெருகும் அப்படின்றதுதான் என்னுடைய சிந்தனையில இதை வர்றதா நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. பாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் பைரவி மந்திரம் பாடல் 1119 என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சார் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
பாடல்
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
இருளது சக்தி வெளியதன் அண்ணல் பொருளது புண்ணிய போகத் தொழில்நுடம்
பொண்ணு கொடுத்துருக்கோம் முடிஞ்ச அளவு.
ஓ ஆமாம் ஆமாம், இது நவராத்திரி நடக்குது இல்லையா?
தெருளது சிந்தையை தெய்வம் என்றெண்ணி அருளது செய்யும் என்
எங்கே நான் இப்போ இடையில ஒரு இது ஜாயின் பண்ணியிருக்கேன், டெம்பரரியாக.
வேலைக்கு
ஆதிப்பிரானே.
ஆமாம், ஒன்று 2 மாதம் போயிடுச்சு. இந்த மாதிரி
இருளது சக்தி வெளியது எம் மன்னல் பொருளது
கன்சால்ட் போட்டு கொடுக்குறாங்க.
டைம் கிடைக்கிறது.
புண்ணியர் போகத்துள் இன்பம் தெருளது சிந்தையை தெய்வம் என்று எண்ணி அருளது செய்யும் எம் ஆதிபிரானே.
ஆன்லைனில் கீழே தொங்குது என்ன இது?
இது
கேபிளா?
இதன் விளக்கமாக,
இந்த இது என்னது
கேபிளா?
உயிர்களுக்குள் ஒளியை மறைக்கின்ற
ஃபைபர் கேபிள்.
ஃபைபரா?
இருள்
அவனை தனியாக லைன் போடணும்.
தன்மையாக
ஆமாம் ஆமாம்,
அதுவும் இல்லாமல் இது படிக்கிறதுக்கு வாங்குறான்.
ஆதிசக்தியான இறைவியும், இருளை அகற்றுகின்ற வெளிச்சத்தன்மையாக எமது தலைவனாகிய இறைவனும் இருக்கிறார்கள்.
காலையில் ஸ்கூலுங்களா இல்லையா? ஸ்கூலா?
ஹாலிடேஸ்.
நாலு ஸ்கூலா?
இந்த உண்மையை அறிந்து உணர்ந்தவர்கள் புண்ணியம் செய்தவர்களாக இந்த பிறவியிலேயே பேரின்பத்தை பெறுகிறார்கள். இந்த உண்மையை அறிந்து தெளிவு பெற்ற ஞானமே இறைவனை அடையும் வழியை காட்டும் என்று நம்பி முழுமையாக சரணடைந்தால் ஆதியாகிய இறைவன் அவர்களுக்குள் வெளிப்பட்டு அருள் புரிவான். இது சரவணனையா அவர்கள் கொடுத்திருக்கிற விளக்கம். இன்னொரு இதுல இன்னும் சுருக்கமா இன்னொரு இதுல என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, சிவம் வெளிப்படாது நிற்க நிகழும் செயல்கள் எல்லாம் ஆதிசக்தியுடையன. சிவம் வெளிப்படாது நிற்க நிகழும் செயல்கள் எல்லாம் ஆதிசக்தியுடையன. அவற்றின் பயனாக பின்னர் சிவம் வெளிப்படுவதாகும். அவ்வெளிப்பாட்டினை பெற்ற புண்ணியர்கள் இம்மையிலும் பொருளாக தெளிவது சிவானந்தம் ஒன்றை. அத்தகைய தெளிவை பெற்ற உள்ளமே சிவனுக்கு இருப்பிடம் என்று அறிந்தால் சிவன் முன்னின்று அருள் செய்வான். இது ஒரு பிரதியில கொடுத்திருக்கிற விளக்கம். ஆமா, கிருத்திகா அம்மா பாருங்க.
வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் வந்து 1119. நான் என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். இருளது சக்தி, வெளியதம் மன்னர், பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம், தெருளது சிந்தையை தெய்வம் என்றெண்ணி அருளது செய்யும் எம்மாதி பிரானே அப்படின்னு சொல்றாங்க.
சார்ஜர் வாங்கிட்டு வந்துடலாம் போல. பேட்டரி
இதை வந்து நம்ம பிரிச்சு பிரிச்சு வாசிக்கலாம். இருளது சக்தி அப்படின்னு ஒரு, அப்புறம் வெளியது எம் அண்ணல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுவும் தெளிவா இருக்கு நமக்கு. அடுத்தாப்புல பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம். அப்போ அந்த போகத்துக்குள்ள எது இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை குறித்த ஒரு சொல்லாடல் வந்து, அதற்கு பிறகு தெருளது சிந்தையை தெய்வம் என்றெண்ணில் அருளது செய்யும் எம் ஆதிப்பிரான் அப்படின்னா நம்ம பிரிச்சுக்கலாம். அப்ப அருளது செய்யும் எம் ஆதிப்பிரான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த இறை பரம்பொருள் நமக்கு இறுதியான அருளை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு புரியுது. அப்ப ஏன் அப்போ அருளது செய்யும் எம் ஆதிப்பிரானே அப்படின்னா அவர்தான் அருள் செய்பவராக இருக்கிறார். அறுதி இறுதியாக அறுதியான அருள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எது அறுதியான இருள்? நம்ம வந்து அந்த சிவத்தோடு சென்று ஒன்றுவதுதான் இல்லைங்களா? அந்த ஆன்மாவினுடைய அந்த வீடு பேறு என்பது இறையோடு சென்று சேருவது, அவ்வளவுதான். அந்த அந்த அசையும் சக்தியை விட்டு அசையா சக்தியான இந்த இறை பரம்பொருளோடு சென்று சேருவது, அதுதான். அது எப்படி கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெருளது சிந்தையே தெய்வம் என்ற நியம். அப்ப தெருளது சிந்தனை எதுக்கு வந்து அதை தெருளதுன்னு சொல்றாங்க? தெருள்னா அருள்னா நமக்கு தெரியும், கருணை, கடாட்சம், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா அருள் அப்படிங்கிறது. தெருள்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இந்த வார்த்தையை, மயக்கம், அஞ்ஞானம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நம்ம நேற்றுக்கு ஒரு வார்த்தை பார்த்தோம், அதனோட ஒரு எக்ஸ்பேண்டட் வெர்ஷன் தான் இது. நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவளே இருளும் இருளது தானே அப்படின்னு, என்னோடு இம்மாயை என்னே இம்மாயை இருளது தானே அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இருள் வந்து அவளாகவே இருக்கிறாள், அந்த மாயையும் அவளாகவே இருக்கிறாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த அதனுடைய எக்ஸ்பான்ஷன் தான் இது. இருளது சக்தி அப்படின்னா அந்த மாயையான அந்த சக்தி, அந்த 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 சக்திக்குள் இருக்கும் பொழுது எங்க இருக்காங்க? வெளியது எம் அண்ணல் அப்படின்றார். அப்போ அந்த வெளியாக பறந்து நிற்கக்கூடிய அந்த அண்ணலை சென்று சேரக்கூடிய ஒரு விஷயத்த தராங்க. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பிறப்பு என்பது நம்முடைய கர்ம வினைகளை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் நிகழக்கூடியது. இப்ப நம்ம இந்த பிறப்பு நிகழலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்ம வினை கழியவே முடியாது. அப்ப என்ன ஆகும், மீண்டும் மீண்டும் அக்யூமுலேட் ஆகி நம்ம ஒரு இடத்துல நின்றுட்டே தான் இருப்போம், வரவே மாட்டோம் கீழே. அப்புறம் நம்ம கீழே வரலன்னா அதுல போய் சேரவே முடியாது. இதை எப்படி சொல்றது, ஒரு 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 பள்ளம் தோன்றும், ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பள்ளம் தோன்றும். அப்படி பள்ளம் தோண்டும் போது இது எங்க வீட்டுல நடந்தது. நாங்க இந்த வீடு கட்டும்போது நல்ல மழை காலம் முடிந்த உடனே ஆரம்பிச்சோம். ஏன்னா அடுத்த மழை காலத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்க ஆரம்பிச்சது வந்து பிப்ரவரி. அப்போ மழை வந்து எப்போ முடிஞ்சிருந்ததுன்னா டிசம்பரோட முடிஞ்சிருந்துச்சு. சரி, அப்போ வந்து நல்ல பூமி கரெக்டா இருக்கும் அப்படின்னு வானம் தோண்ட ஆரம்பிச்சோம். அப்போ பிப்ரவரியில தோண்டும் போது கிட்டத்தட்ட 3-4 அடி கூட தோண்டி இருக்க மாட்டோம் அந்த வானம் போடுறது. அப்படியே தண்ணி ரொம்பிக்கிட்டே இருக்கு தண்ணி.
ஹலோ,
அப்போ என்ன பண்றது, இறைச்சிக்கிட்டே இருக்கோம். தண்ணி தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கு.
என்ன
நாங்க வந்து இறைச்சிட்டே இருக்கோம். இவங்க முதல்ல வந்து இதை வச்சு இறைச்சாங்க, கையை வச்சு ஆட்கள் வச்சு இறைச்சோம், நடக்கல.
ஆ
அப்புறம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா மோட்டர் எடுத்துட்டு வந்து மோட்டரை வச்சு இறைக்க ஆரம்பிச்சோம்.
ஆ
இந்த மாதிரி இறைக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த தண்ணியை உபயோகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டேங்க்ல எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ஆ
ஒரு
சரி பண்ணு, என்ன பண்ணுறது?
பெரிய நம்ம கட்டடம் கட்டுறதுக்காக ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வாங்கி வைப்போம்ல, அந்த டேங்க்ல வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
பணம் ஒரு ரூபா கொடுங்க.
அப்போ அந்த டேங்க் ரொம்பிருச்சு. ரொம்பின அப்புறம் அது இங்க இருந்து அதுல ஊத்த முடியல திருப்பி.
பணம் ஒரு ரூபா வந்தது.
அப்ப என்ன பண்ணணும், திருப்பி அந்த டேங்க்ல இருக்கிற தண்ணியை கீழே ஊத்தணும், இல்ல நம்ம இன்னொரு டேங்க் எடுத்துட்டு வரணும். அப்பதான் இந்த தண்ணி வந்து அங்க உள்ள போக முடியும். இந்த தண்ணி காலியானா தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதுல வந்து சிமெண்டி போட்டு அந்த அஸ்திவாரத்தை போட முடியும். அதனால இந்த தண்ணி காலி ஆகுற வரைக்கும் நாங்க இறைச்சிக்கிட்டே தான் இருந்தோம். இப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துல ஒரு எத்தனை பள்ளம் எடுத்திருப்போம், அதுல ஒரு பள்ளம் வந்து தண்ணி இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணோம், திருப்பி அதை சிமெண்ட் போட்டு கெட்டிச்சோம். அப்ப அந்த மாதிரி இல்லாம அப்ப இந்த பள்ளத்துல இருக்கிற தண்ணி போனாதான் நம்மளால அந்த நோக்கம் நிறைவேறும். அப்ப அந்த மாதிரி இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் கழிந்தால்தான், இந்த ஆன்மா சுமந்து இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் கழிந்தால்தான் எங்கே செல்ல முடியும், அருளது செய்யும் ஆதிப்பிரானிடம் சென்று சேர முடியும். அப்ப அந்த அருளது அப்ப எப்படி அது எப்படி கழியும் அப்படின்னாக்க, இதுதான் இருளது சக்தி. அதை கழிக்கக்கூடிய சக்தி எதுவாக இருக்கிறது, மாயையாக இருக்கிறது. அப்ப அந்த மாயை தான் நம்மளை வந்து இந்த நம்முடைய கர்ம வினையை கழிப்பதற்காக மாயை தான் செயல்படுகிறது. அதனாலதான் இந்த உலகத்துக்கு நம்ம திரும்பி வர்றோம். அப்போ இந்த மாயையை எங்க நாம் வெல்வது அப்படின்னாக்க, பொருளது புண்ணியம் போகத்துள் இன்பம். அப்ப இந்த இந்த நம்ம கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அது எதற்குதான் அப்படின்னா, அதை போகமாக எடுத்துக்கொண்டால் திருப்பி திருப்பி மாயைக்குள்ள போகும். அப்படி இல்லாம அந்த இன்பத்தை தெருளது சிந்தையை தெய்வம் என்றெண்ணி அப்படின்னா, அப்ப அந்த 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 சிந்தையானது இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த நுகர்வு உணர்ச்சியானதை நம்ம வந்து தெய்வம் என்றெண்ணி, அவ நம்ம கையில இல்ல, இது நமக்கு கிடைக்கல, நம்மளுடைய விஷயத்தினால கிடைக்கல, நம்ம முயற்சினால கிடைக்கல, இது தெய்வத்தினால் ஆவது அப்படின்னு சொல்லி இந்த பிறப்பையும் எடுத்துக்கொண்டு அதனுடைய செயல்களையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, வெளியதான் மண்ணல். அப்ப அந்த வெளியை வந்து அவர் காட்டி தருகிறார். அப்ப அந்த வெளிக்கு யார் கூட்டி செல்கிறார்? அன்னை. அதை நம்ம முன்னாடியும் பார்த்தோம் இல்லையா? அவளுடைய சரணார விந்தங்களை நாம் பற்றி கொண்டால் போதும். அப்போ அந்த அசையா சக்தியான அருளது செய்யும் ஆதிப்பிரானிடம் நாம் சென்று சேர முடியும் அப்படின்ற ஒரு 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 ஓவரால் பிக்சர் கொடுக்குறாரு. அப்ப நேற்றுக்கு பாடலுக்கும் இன்னைக்கு பாடலுக்கும் என்ன வித்தியாசம்? இதை ஏன் சொல்றாரு அப்படின்னா, நம்ம நினைச்சிடக்கூடாது இந்த இருளது சிந்தை இருளது சக்தி அப்படின்னோட வெளியதான் மண்ணல் அப்படின்னோட ஏதோ சக்தி வழிபாடை வந்து திருமூலர் வந்து குத்தம் சொல்றாரு, வெளியாக இருக்கக்கூடிய அண்ணல் தான் இறைவன் தான் சிவபெருமானை தான் வணங்க வேண்டும்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் முதல்ல சொல்லிட்டாரு ஐவரை பெற்று அப்படின்னு. அவங்களையும் தூய்மொழி அவள் சொல்லக்கூடிய அந்த நாதத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அந்த வேதத்திற்கு பகைவராக இருக்கக்கூடிய அனைவரும் நம் உள்ளே இருக்கிறார்கள், அதை நாம் மீற வேண்டும். எதன் மூலம்? தேவியை பற்றி கொள்வதன் மூலம் அப்படின்னு நேற்றுக்கு சொன்னாரு. அதேதான் இன்னைக்கும் திருப்பி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. எதுக்கு அப்படின்னா, அப்ப ஏன் நம்ம முந்தானத்து ஒரு கேள்வி கேட்டோம், எதுக்கு இந்த பிறப்பை கொடுக்கணும், எதுக்கு இந்த தேவியை பற்றிக்கணும், எதுக்கு வந்து நம்ம இறையோடு சென்று கலக்க வேண்டும் அப்படின்னா, ஏன்னா நம்மளுடைய மாயை வினைகள் வந்து அத்தனை இருக்கு. அப்ப அந்த வினைகள் கழிந்தால் மட்டுமே நம்மால் வந்து சுத்த அந்த அந்த ஆன்மா எடையற்று இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வந்து போய் அங்க இறைபரம்பொருளோடு கலந்து கொள்ள முடியும். அப்போ அதுதான் அதை நமக்கு நிகழ்த்தி தருபவள் யாராக இருக்கிறாள் அப்படின்னா சக்தியாக இருக்கிறாள். அவள் தான். அவள் எங்கே கொண்டு சேர்க்கிறாள்? வெளியதாம் என் மன்னல், அந்த அண்ணலிடம் கொண்டு சேர்க்கிறாள். அப்ப அவளுடைய அந்த அந்த இதை வந்து நம்ம பரவெளியில பார்த்துட்டோம். இப்ப வந்து நம்ம பிண்டத்துல பார்க்கலாம். இது இருளது சக்தி, அதையும் பார்த்தோம். மூலாதாரத்தில் மாயையாக சுருண்டு இருக்கிறாள் அவள். இப்ப வெளியது எம் மன்னல், அங்கே மேல செல்லக்கூடிய அவளுடைய நோக்கமே ஏதாதான் இருக்கு அப்படின்னா நம்ம அண்ணலோடு சென்று சேர்வது. அப்ப நம்ம பயணம் வந்து சவிசரத்தை நோக்கி மேல் நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும். பொருளது புண்ணியர் போகத்தில் இன்பம். அப்ப அந்த இன்பமே எதுக்காக நான் வருது அப்படின்னாக்க, எத்தனை அதாவது போகம் இருந்தாலும் அதை வந்து ஒரு பொருளாக எண்ணாது புண்ணியமாக எண்ண வேண்டும். அதாவது பொருளது புண்ணியர் அப்படின்னா அதை வந்து ஒரு பொருட்டாக எடுக்கக்கூடாது. ஆனா எத்தகைய பொருட்டாக எடுக்க வேண்டும்? நாம் மேல் நோக்கிய பாதைக்கான பொருட்டாக, மேல் நோக்கிய பாதைக்கான விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த சிந்தை என்னவாக மாறும் அப்படின்னா, இந்த எப்பொழுதுமே மாயையோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த சிந்தை தெளிந்து தெய்வத்தை நோக்கி திரும்பும். அங்கனம் தெய்வத்தை நோக்கி திரும்பும் பொழுது அருளது செய்யும் ஆதிப்பிரான் அப்படின்னா இவ வேலை ஆரம்பிச்சு அவளை நான் பற்றி கொண்டார். நம்ம இப்போ இந்த மேல ஒருத்தர் போறோம் அப்படின்னா அந்த லிப்டுக்குள்ள ஏறிடணும் நம்ம, அதுக்கப்புறம் அந்த லிப்ட் நம்மள மேல தூக்கிட்டு போயிடும். அப்ப அந்த மாதிரிதான் இது, அந்த அங்கே போய் நாம் அருளதை பற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனால இது ஒரு ஆதி காரணி. அது இன்னும் ஒரு பாடலையோ ரெண்டு பாடலையோ வரும். அவளே அனைத்துமாக இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாரு. அற்புதமான மந்திரம் இது. ஒரு பேசிக்க சொல்லி நம்மளை ஒரு ஜோல்ட் பண்ணி அந்த ஜோல்ட்ல இருந்து நம்மளை ஒரு உழுக்கு உலுக்கி, ஜோல்ட்னா உழுக்கு, அந்த ஒரு உழுக்கு உலுக்கி அந்த உலுக்கி நாம் அடையக்கூடிய அந்த விழிப்புல இருந்து ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறாரு. அற்புதமான மந்திரம். இதை உங்களோட பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தல்.
நன்றி நன்றி ஐயா. அழகேசன் ஐயா,
பவளமணி அம்மா கூட எங்க மாடரேட்டரா பார்த்தேன் 2-3 நாளுக்கு முன்னாடி நைட்ல ஒரு தடவை. அதனால மேடம் கூட வந்து பேசணும்னு நினைச்சா பேசலாம், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டு. ஏன்னா ரொம்ப நாளா அப்சர்வாகவே இருக்கீங்க பவளமணி அம்மா.
உங்களுக்கு இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை போல. இன்னொரு பிரதியில இருக்கிற இதை படிச்சுட்டு வேறு யாரும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்களா? இல்லைன்னா நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். தேவாரம்.org இருக்கிற விளக்கங்களை படித்தாங்க. இந்த பாடல் கொண்டாடுது. சிவம் வெளிப்படாது நிற்க நிகழும் செயல்கள் எல்லாம் ஆதிசக்தியுடையன. அவற்றின் பயனாக பின்னர் சிவம் வெளிப்படுவதாகும். அவ்வெளிப்பாட்டினை பெற்ற புண்ணியர்கள் இம்மையிலும் பொருளாக தெளிவது சிவானந்தம் ஒன்றையே. அத்தகைய தெளிவை பெற்ற உள்ளமே சிவனுக்கு இருப்பிடம் என்று அறிந்தால் சிவன் முன்னின்று அருள் செய்வான் அப்படின்னு தேவாரம் விளக்கம்.
இந்த இருள் மருள் தெருள் அருள் இதை பத்திலாம் நம்ம இவரு அத்தனார் ஐயா நிறைய விளக்கங்களை கொடுத்துட்டு வருவார். இந்த பாடல் படிச்சோன்னு அவர் இன்னைக்கு வந்தாருன்னா இதை பத்தி நிறைய சொல்லுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஐயா அவங்க வரல. மறுபடியும் நாளை வரும்போது நம்ம கிட்ட இதை பத்தி பேசலாம் நினைக்கிறேன். வேறு யாரும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வரலாம். இல்லை நிறைவு செய்து கொள்ளலாம். பாருங்கள் காமகோடி.
வணக்கம் ஐயா. இந்த பாடல்ல சந்தேகம் கேட்க வரலாங்க. இப்போ இன்னைக்கு அந்த நம்ம சரவணன் ஐயா வந்து திருமூலரோட அந்த மண்டபத்தை வந்து திறக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது யாரும் நம்ம குழுவுல இருந்து யாரும் போயிருக்காங்களா ஐயா? அதை கேட்கலாம் தான்.
கபீர் ஐயா நீங்க போறதா சொன்னாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது 6 மணிக்கு நான் தாம்பரத்தில் கிளம்புறேன், யாராவது வர்றதா வாங்கன்னாரு. நான் கொஞ்சம் இங்கே ரொம்ப தூரம் உள்ளதால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். வேற யாராவது போனாங்களா என்னன்னு தெரியல. நன்றிங்க.
நன்றிங்க. நானும் கிளம்பலாம்னு இருந்தேன் இன்னைக்கு.
நான் போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேற்று ரொம்ப இங்க இது வரைக்கும் திண்டிவனம் தாண்டி திருவக்கரை வரைக்கும் போயிட்டு வர வேண்டியிருந்தது. போயிட்டு வந்தேன். அது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, செம்ம டயர்டு. அதனால இதுக்கு மேல கிளம்ப முடியாது. அதனால நான் போல. இல்லைன்னா போகணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நன்றிங்க. அதான் நானும் வந்து போகணும்னு நினைச்சேன். இங்க ஒரே மழைங்க. மழை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால கிளம்ப முடியல நைட்டு. ஏன்னா நான் முத நாளே கிளம்புனா தான் போக முடியும். அதனால சரி மழை அதிகமா இருக்கிறதுனால சரி இங்க இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நான்
இங்க சொல்ற மாதிரி எங்கேயும் நைட்டெல்லாம் மழைங்க ஐயா. மிட் நைட் கிளம்பி போனால் ஜாயின் பண்ணலாம். கொஞ்சம் பிளான் பண்ணி பார்த்தேன், ராஜன் எல்லாம் கம்பைன் பண்ணான்னு ஒரு கார் வச்சுட்டு போகலான்ட்டு. இங்கேயும் யாரும் அந்த மாதிரி இல்லை. போகும்போது கிருத்திகா அம்மாவையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரிலாம் பிளான் பண்ணலாம். அப்படி எதுவும் ஒத்து வரல, திருவருள் எனக்கு ஒத்து வரல. சரி, நாம் வந்தோம்னா கவியரசு கூட அப்படியே எல்லாம் கம்பைன் பண்ணி கூட போயிருக்கலாம். அவர் அங்கே இருந்துட்டு உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி அப்புறம் நைட்டு மிட் நைட்லாம் ஹெவி ரெயின். சரி, இங்கே முதல்ல எங்கே கிளம்பி போய் வர்றது பெரிய ஒரு இதாக இருந்தாலும் ட்ராப் பண்ணிட்டோம். மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. இப்ப முடிஞ்சு வந்தோடனே பார்த்தோம்னா நம்ம சரவணன் ஐயா வச்சு அங்க நடந்த நிகழ்வுகளை வந்து ஒரு இதாக கூட நம்ம பண்ணலாங்க ஐயா. அடுத்த வாரம் சனி ஞாயிறு அந்த மாதிரில கூட அது என்னன்னு கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க. நன்றி.
நிச்சயங்க. ஒரு சரவணன் ஐயா அழகேசன் ஐயா மூலமாக அவர் பகிர்ந்து கொள்ள சொல்லுவோம். அம்மா வித்யாம்மா வாருங்கள் அம்மா. இன்றைய பாடல் 1119 பகிர்ந்து கொள்ளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1119வது திருமந்திரம். தெளிந்த சிந்தை தெய்வத்தை காணும். இருளது சக்தி வெளியதம் அண்ணல் பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம் தெருளது சிந்தையை தெய்வம் என்று எண்ணி அருளது செய்யும் எம் ஆதி பிரானே. சக்தி என்பது இருள்மயமானது, ஒளி என்பது பரம்பொருள் ஆற்றல். புண்ணியம் செய்த சீவன்கள் அடைவது இன்ப நுகர்வு. இப்படி சிந்தையில் தெளிவு உண்டாக மனத்தையே கோயிலாக்கி மனத்துள் மகேசனை காணக்கூடுமானால் ஆதியாகிய அப்பரம்பொருள் இப்படி காண நினைப்பவர்களுக்கு இன்னருள் புரிவான். சக்தியின் மேனி வண்ணம் கருப்பு, எனவே இருளது சக்தி எனப்பட்டது. அருள் ஒளி செம்மை நிறம், இது சிவன் எனப்பட்டது. போகம் இன்பம் நுகர்ச்சி என்று பொருளாகிறது. தெருளது சிந்தை தெளிந்த மனம். அறிவிலாற்றலாகிய மாயையினை தொழிற்படுத்தும் திருவருள் அம்மையின் தன்மை நிறம் இருளாகும். நம் அண்ணலாகிய சிவபெருமான் வெளிச்சம் தருவதாகிய ஒளி பொருளாவர். புண்ணிய பேருடையாருக்கு பொருளாகிய பயனாவது திருவடி பேரின்பம். மெய்யுணர்ந்த நாட்டத்தை சிவபெருமான் இருப்பிடமாக கொண்டு ஒழுகுபவர் உள்ளத்துள் ஆதி பிரானார் நிறைந்த அருளினை புரிந்து அருளுவர். இருளது சக்தி, சக்தியின் நிறம் கருப்பு. அனைவருக்கும் நன்றி. சிவசக்தியை நாள்தோறும் சிந்தையில் ஏற்றி தொடர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுவோம். நாம் உணர்ந்த இந்த நல்ல அருளை, சிவசக்தி வழங்கிய இன்னருளை அனைவருக்கும் பகிர்வோம். நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி வித்யா.
ஐயா, தளத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. நேற்று 20,505 ரூபா மொத்தம் கலெக்ஷன் ஆச்சு. அது சரவணையாவுக்கு அனுப்பிச்சிட்டோம். ஒரு நாள் 2 நாள் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திருப்பி நம்ம தளத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் உறுதுணையாக இருந்த உள்ளங்களையும் இந்த திருமூலரின் சார்பாக வாழ்த்துவார் என்று விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி அழகேசன் ஐயா. அனைவருக்கும் அவர் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன் நிகழ்வு. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.